ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்த தகியல் ஹஃபியல் கனி. அல்லாஹு தாலா இறையச்சத்தோடு போதும் என்ற மனப்பான்மையோடு புரிந்து கொள்ளப்படாமல் வாழக்கூடிய அடியார்களை விரும்புகிறான். புரிந்து கொள்ளப்படாத அடியார்களை விரும்புகிறான்டா அது எப்படி புரிஞ்சு கொள்ளணும்? அன்புள்ள சகோதரர்களே, இஹ்லாஸான மனிதர், அவரை பற்றியே வெளியே மக்கள் பேசுவதை விட அவருடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கிறது. அவருடைய எங்கட நிலைமை என்ன தெரியுமா? வெளியே எவ்வளவு பேசுறோமோ அதை விட குறையத்தான் உள் வாழ்க்கைக்கு. மாஷாலா நல்லா தொழுறாராய்ந்தா அந்த சொன்னத்தையும் விட கொஞ்சம் குறையத்தான் அவர் என்ன செய்வார், தொழுற மனிதராயிருப்பார். நீங்க எப்படி சிலரிடையே அப்படி கேட்கவே கூடாது, ஆனாலும் சிலர் கேட்ட இவங்களோட பதிலும் இல்லை. எப்படி உங்களோட தஹஜ்ஜுத் தொழுகை எப்படி? அது அல்லாஹ்வுக்கு எனக்கு உள்ளது, தொழுறது இல்லை விளங்கிட்டா. ஆனா அதை சொன்ன உடனே அவன் என்ன நினைப்பான் தெரியுமா? தொழுறவனாக்கி அப்படின்னு நினைச்சிட்டு பேத்துருவான். அல்லாஹ்வுக்கு எனக்கு கேட்டிருக்க கூடாது, அது வேறு விஷயம். கேட்டா என்ன செய்யணும்? சரி, நமக்கு ஒரு ஒரு அதாவது தவிர்த்து கொள்வதற்கான ஒரு பதிலை சொல்வதை விட எல்லாரும் ஈமானிய பலகீனத்தோடு இருக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் அதற்கான முயற்சி செய்கிறோம் என்று சொல்கின்ற அந்த வார்த்தை இருக்குதே, அது நபித்தோழர்கிட்ட அந்த பண்பு இருந்தது, தாபீன்கள்ட்ட அந்த பண்பு இருந்தது. ஒருவர் தாபீன்களில் ஒருவர் நினைக்கிறேன், அதாவது அல்லது சஹாபாக்கள் இரவு நேரத்தில் என்ன செய்யறாரு, ஒரு நேத்து நீங்க இப்படி ஒரு வால் நட்சத்திரம் கீழே வந்து விழுந்ததே பார்த்தீங்களா என்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாரு. அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் நேற்றிரவு தொழுது கொண்டிருக்க, அமா இன்னி லம் அகுன் ஃபீ சலாத்தி, நான் தொழுகையில் இருக்கவில்லை, வலா கின்னி லுதி குத்து, எனக்கு ஒரு தேள் கொட்டி விட்டது, நான் அதனால் விழித்திருந்தேன். அதனால அப்ப என்ன இப்படி வார்த்தை, நான் தொழவில்லை என்று. எங்கட விஷயம் எப்படி தெரியுமா? அதாவது இரவு நேரத்தில் நம்ம வந்து வித்திரு தொழுகிற நேரத்தில் எப்படி செய்யணும்? நான் வளமையா வித்திரு தொழுதுட்டு வாரவன், இந்த வித்திரு தொழுகிற நேரத்தில் இப்படிதான் கேள்வி வாரது. அந்த முன்னூறு பாருங்க, நான் வளமையா வித்திரு தொழுட்டு வாரவன் சொன்னார் தானே, கேள்வி என்ன கேட்கணும்? வித்திரு தொழுகையில இப்படி நடக்குமா இல்லையான்னு கேட்டா முடிஞ்சுது. ஆனா வளமையா வித்திரு தொழுவிட்டு வார வேண்டிய ஒரு பட்டியல் சில சிலருடைய கேள்விகள் ரெண்டு மூணு நிமிடத்துக்கு என்ன செய்யும் இருக்கு அந்த இன்ட்ரோடக்ஷன். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இஹ்லாஸ் இன்மையுடைய விளைவால நடந்த விஷயங்கள். இன்னும் சில உதாரணங்கள் நான் சொல்லுகிறேன், ஏன்டா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், நமது அளவுகோல்கள் எல்லாம் இறைவனுக்காக இல்லாத வரைக்கும் சரியாக வரப்போவது இல்லை. இறைவனுக்காக இல்லாத வரைக்கும் சரியாக வரப்போவதில்லை. ஒரு மார்க்கத்துடைய மஸ்அலாவை பற்றி எங்கள் மக்கள் கேள்வி கேள்வி கேட்கின்ற பொழுது எடுக்கக்கூடிய கவனமும் நஷ்டம் வரக்கூடிய விஷயங்களை கேட்கின்ற பொழுது ஏற்படிய கவனத்தை வித்தியாசத்தை பாருங்க. அத்தகையாத்தில் விரல் அசைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நாம் என்ன சொல்லுவோம்? நசாயில் இந்த கிரந்தத்தில் இப்படி வருது, அசைக்கலாம், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, போயிடுவாங்க. இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் கூடுமா கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நாங்க என்ன சொல்லுவோம்? அது கூடாது, இப்படி இப்படி என்னென்ன அடிப்படையில் கூட. எப்படி கூடாது? இப்படித்தான் அபூதாவுதுல இன்ன நம்பர்ல ஒரு ஹதீஸ் வருது, சஹீஹா லைஃபா, நம்ம லைவான ஹதீஸை இங்க சொல்லுவோம், விளங்கிட்டா? சஹீஹான ஹதீஸ் தான். நீங்க நல்லா பாத்தீங்களா? ஏன் நஷ்டம் ஒரு லட்சம் விளங்கிட்டா? அந்த மறுமையுடைய நஷ்டத்தை விட இந்த உலகத்துல எதெல்லாம் நஷ்டம் போகுமோ அந்த விடயங்களில் எங்களை கேள்விகளை நீங்க நினைச்சு பாருங்க பாப்போம். இறைவனுக்காக அந்த கேள்வி கேட்கப்படுகிறதா? எனது லாபத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த கேள்வி கேட்கப்படுகிறதா? இறைவனது முகத்தை நாடி அது செய்யப்படுகிறதா இல்லையா நினைச்சு பாருங்க. ஒரு மனிதர் உங்கள் உங்களிடத்துல வந்து உங்களை பத்தி என்னது ஒரு சின்ன தகவல் ஒன்று வந்திருக்குது, இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு சொல்றேன்னு போனார்னு வைங்க, அவ்வளவுதான். அவன் முழு ஃபோன் நம்பரையும் எப்படியாவது எடுத்து என்னது அவனுக்கு கால் பண்றேன், நீங்க சொல்லிட்டு போனீங்க, எனக்கு இந்த மற்றவர்ற விஷயங்களை கேட்கறது அவ்வளவு விருப்பமெல்லாம் இல்லை, ஆனாலும் இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்படித்தான் எல்லா விஷயத்துக்கும் சொல்லி கால் பண்ணி அந்த விடயத்தை அறிந்து கொள்வதற்கு எப்படியோ ஆர்வம். அவன் சொல்லாம இருந்தாலும் இவனுக்கு என்ன செய்யாது, அதாக இருக்குமோ, நல்ல வாழ்க்கை இல்லையே, இதாக இருக்குமோ, அதாக இருக்குமோ ஆயிரம் சிந்தனைகளோடு வாழக்கூடிய இருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் தோழர்கள் எது சொன்னார்கள் அது சொன்னார்கள் என்று என்னிடத்தில் எந்த செய்தியையும் கொண்டு வர வேண்டாம், என்னிடத்தில் எந்த செய்தியையும் கொண்டு வர வேண்டாம். நான் அவர்களை சந்திக்கின்ற பொழுது சலீமல் கல்ப், உள்ளத்தில் தூய்மை உள்ளவனாக சந்திக்க விரும்புகிறேன். இன்னொரு பதிவோடு நான் சந்திக்க விரும்பவில்லை. இருந்தாலும் கொண்டு வர வேண்டாம் சொன்னாங்க. எப்படி இருந்தாலும் அதை கொண்டு வர வேண்டாம். இந்த பொறுமை நம்மகிட்ட வருதா? எப்போ வரும் சொல்லுங்க பாப்போம். மனிதர்களுடைய வார்த்தைக்கு எங்கள்கிட்ட மதிப்பு இல்லாம இருந்தா தான் வரும். அவங்களுடைய புள்ளி எனக்கு ஒரு கதி அல்ல. இது நாம வாழ்றதே அவனுடைய அளவுகோல்ல தான். இன்னொருவனுடைய அளவுகோலில் வருகின்ற வரைக்கும் சகோதரர்களே, இன்பத்தை எங்களால் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, காண முடியாது என்பதை நாங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும்.